பாரதிய ஜனதாவுக்கு நமக்கு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? தமிழர்கள் தான் இந்துக்கள், இந்துக்கள் தான் தமிழர்கள். யார் சொல்வா? பாரதிய ஜனதா. என் அன்பான சொந்தங்களே, ஈழப்பெருநிலத்தில் ரெண்டு லட்சம் தமிழர்கள் ராஜபக்சேவால் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்டார்கள். ரெண்டு லட்சம் தமிழர்களில் குறைந்தபட்சம் ஒன்றரை லட்சம் பேர் இந்து. இவன் சொன்ன வரையறையின்படி ஒன்றரை லட்சம் இந்துக்களை கொன்றளித்தவன் ராஜபக்சே, பௌத்தன் ராஜபக்சே. அந்த நிலத்தில் சிவன் கோயில் இடிச்சான், முருகன் கோயில் இடிச்சான், பிள்ளையார் கோயில் இடிச்சான். இந்துக்கள் நீ சொல்ற அந்த வழிபாட்டு தலங்களை தகர்த்து முடிச்சான் ராஜபக்சே. இந்துக்களின் வழிபாட்டு தலங்களை இடிச்சவனுக்கு, இந்துக்களை லட்சக்கணக்கில் கொன்றொழித்தவனுக்கு திருப்பதி வெங்கடாசலபதி கோயில என்னடா வேலை? அவனுக்கு எதற்காக பூரண கும்ப மரியாதை? அவனுக்கு எதற்காக சிவப்பு கம்பள விரிப்பு என்று பாஜக கேட்டதுண்டா? எங்கள் இனத்தை கொன்ன ராஜபக்சேவை வரவேற்ற கேடுகட்ட பாஜகவுக்கு என்னடா வேலைங்க? தமிழ்நாட்டில் பாஜக என்ன வேலை? காவிரியில தண்ணி கட்டு போராடுறோம். தஞ்சாவூர்ல தண்ணி கிடைக்காம வாடிய பயிரை கண்டி வாடி போய் மனம் வெறுத்து போய் தற்கொலை செய்து சாகிறான் எங்கள் விவசாயிகள். அப்படி விவசாயி சாகிற போது தமிழ் இந்துக்கள் இந்துக்கள் என்று என்றைக்காவது இந்த பாஜக பேசியது உண்டா? ஆந்திர காட்டுக்கு கூலிக்கு மரவட்ட போன அப்பாவி கூலி தொழிலாளர்களை செம்மரக்கட்டை கடத்த வந்த கடத்தகாரர்கள் என்று பழி சுமத்தி ஒரே நாள்ல காக்கை குருவியை சுடுவது போல சுட்டு கொன்னான் சந்திரபாபு நாயுடு. அன்னைக்கு சுட்டு கொன்னப்ப இந்துக்கள் கொன்றளிக்கப்பட்டார்கள் என்று எவனாவது பேசியது உண்டா? இல்லை. மீன் பிடிக்க போறேன், ராமேஸ்வரம் நான் ராமநாதபுரம் அப்படின்னு மீன் பிடிக்க போறேன், நாகப்பட்டினம் மீன் பிடிக்க போறேன். மீன் பிடிக்க போறப்ப நடுக்கடலை வச்சு அடிக்கிறான், உதைக்கிறான், சித்திரவதை பண்றான், சுட்டு கொல்றான். அன்றைக்கு இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள் என்று பாஜக வாய் திறந்தது உண்டா? இதே சென்னை பெரு வெள்ளத்தை மூழ்கி தவித்த போது இந்துக்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்று பாஜக உதவியது உண்டா? இல்லை. அப்புறம் என்ன மயச்சுக்கடா உனக்கு ஓட்டு போடணும்? எதுக்கு ஓட்டு போடணும்? பாஜகவுக்கு என்ன வேலை? நீ இந்தியாவில இந்தியாவில புடுங்கி கம்மு நட்டது என்ன? பத்தாண்டுகள் ஆட்சி நீ பண்ணது என்ன சொல்லு? நாம தேசப்பற்ற வளர்த்தெடுக்கணும், தேசபக்தியை வளர்த்தெடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? குடியரசு நாளா வீட்டு வாசல்ல தேசிய கொடியேத்துங்க, இந்தியாவோட தேசிய கொடியேத்துங்க. சுதந்திர நாளா வீட்டு வாசல்ல இந்தியாவோட தேசிய கொடியேத்துங்க. சரிங்க, நாங்க இந்தியாவோட தேசிய கொடியேத்துறோம், நீங்க என்ன ஏத்த போறீங்க modi ஐயான்னு கேட்டா, நான் பெட்ரோல் விலை ஏத்துறேன், டீசல் விலை ஏத்துறேன், முடிஞ்சா கேஸ் விலையை ஏத்திடுறேன். நீங்க சந்தோஷமா பாரத் மாதாகி ஜே அப்படின்னு முழக்கம் போட்டுக்கிட்டே இந்தியாவோட தேசிய கொடி ஏத்துங்க, பாரத் மாதாகி ஜே முழக்கம் போடுவான். ஆனா பாரத மாதா நேர்ல வந்தா அவளையும் கற்பழிச்சு கொன்றுவான்.
கேடுகட்ட பாஜக. சபரிமலை கோயிலுக்குள்ள பெண்கள் போகக்கூடாங்கிறாங்க. சபரிமலை கோயிலுக்குள்ள பெண்கள் போனா தீட்டு பற்றுமா, புனிதம் கட்டுமா? ஏண்டா கோயிலின் கருவறைக்குள்ளே காளியம்மாள் மாரியம்மாள் இருக்காளாடா, அப்ப தீட்டுப்படாதா, புனிதம் கெடாதா? அங்க சபரிமலை கோயிலுக்குள்ள பெண்கள் போகக்கூடாது, போனா தீட்டுப்பட்டுங்கிற காஷ்மீர்ல கத்துவாங்கிற பகுதியை சேர்ந்த சிறுமிய கோயிலின் கருவறைக்குள்ளே ஒரு வாரம் வரைக்கும் வைத்திருந்து அவள் கையை முறித்து காலை முறித்து முதுகெலும்பை உடைத்து வலுக்கட்டாயமாக போதைப் பொருளை வாயிலே திணித்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொன்றான். இந்துத்துவ கொடுங்கோலன். எவன் அந்த சிறுமியை கோயிலின் கருவறைக்குள்ளே வைத்து சிதைத்து கொன்றானோ அவனுக்கு ஆதரவாக இந்தியாவின் தேசிய கொடியை ஏந்தி பாரத் மாதாகி ஜே என்று முழக்கம் போட்ட கேடுகட்ட கும்பல் இந்த பாஜக. உத்தரப்பிரதேச மாநிலம் ஒரு இளம்பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறா, அங்கேயும் பாஜக ஆட்சி தான். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கல, உயிருக்கு போராடி கொண்டிருக்கா. உன்னை கற்பழிச்சதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்கிறான் அந்த மாநில அரசு. அந்த இளம்பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட இளம்பெண் செத்தே போனா, செத்து போன பிறகாக ராத்திரியோட ராத்திரியா கொண்ட உடலை கொண்ட காவல்துறை எரிச்சிட்டு சாம்பலை கொண்ட இந்தாங்க உங்க மகளின் சாம்பல்னு கொடுத்தான் உத்தரப்பிரதேச மாநிலத்தில். எவ்வளவு பெரிய கொடுமை! தேசம்னு பேசுவான், தேசத்தின் மீது பற்று இருக்கா இந்த தேசத்தின் மீது? ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒலிம்பிக் போட்டி நடக்குது. உலகத்தின் பல்வேறு நாடுகள் பதக்கங்களை வாரி குவிக்கிறது. சீனா, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலின்னு உலகின் பல்வேறு நாடுகள் பதக்கங்களை வாரி குவிக்கிறது. ஆனா இந்தியாவில் ஒரு வெண்கல பதக்கத்துக்கு வழி இல்லை. ஒண்ணுக்கு வழி இல்லாம மக்கள் ஏங்கி தவிக்கிறான். ஒரு பதக்கம் வாங்கிட மாட்டோமா, பதக்கப்பட்டியல இந்தியா இடம் பெற்றாதான்னு. அன்னைக்கு சாக்ஷி மாலிக்ங்கிற ஒரு பெண்மகள் பதக்கத்தை வென்று இந்தியாவின் மானத்தை காப்பாற்றினார். அந்த சாக்ஷி மாலிக்கை அன்றைய தினம் நரேந்திர modi சொன்னார், இவள் இந்தியாவின் மகள்னார், இந்தியாவின் மகள். அதே சாக்ஷி மாலிக் பின்னால மல்யுத்த சம்மேளனத்தோட தலைவர் ஒரு பிஜேபிக்காரன், அவன் பாலியல் முறைகேட்டில் ஈடுபடுறான், அவனை கைது பண்ணுங்க அப்படின்னு கோரிக்கை வச்சப்ப அதை வலியுறுத்தி போராடினப்ப அரசு கண்டுகொள்ளல, அமித்ஷா கண்டுகொள்ளல, நரேந்திர modi கண்டுகொள்ளல. அந்த பாதிக்கப்பட்ட யாருக்கு நீதியை பெற்று தரல. கடைசியா சாக்ஷி மாலிக் விரக்தியுற்று நான் இந்த நாட்டுக்காக போராடி வாங்கிய பதக்கங்களை எல்லாம் கங்கை நதிக்கரையில வீச போறேங்கிறாங்க.
கடைசியில முழுவதுமாக மனசு உடைஞ்சு போய் நான் மல்யுத்த விளையாட்டை விட்டு வெளியேறேன்னு அந்த அம்மா வெளியேறிட்டாங்க. இது எல்லாம் நடக்கிற போது கள்ள மௌனம் சாய்த்தது நரேந்திர modi, அமித்ஷா. மணிப்பூர் மாநிலம், மணிப்பூர் மாநிலத்தில் பல நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. ரெண்டு பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி முழுமையாக நிர்வாணப்படுத்தி அப்படியே இழுத்துக்கிட்டு வர்றான். கூட்டம் கூட்டமா அப்படி இழுத்துட்டு வர்றான். அந்த பெண்கள் நிர்வாணமா நிற்கிறாங்க. அந்த காணொலியை உலகம் பார்த்து வெட்கி தலைகுனிந்தது. நாட்டின் பிரதமர் நரேந்திர modi க்கு அது எப்போதோ தெரிந்தும் கூட அவர் வாய் திறக்கல. ஐம்பத்தி நாலு நாட்களுக்கு பிறகாக கடமைக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சார். இந்த பாஜகவோட ஆட்சி tamilnadu ல வரணுமா? tamilnadu ல ஒரு தலை சிறந்த மேதை இருக்காரு, annamalai ன்னு பேரு. இருபத்தாண்டாயிரம் புத்தகத்தை படிச்சுன்னார். நாம கூட தப்பா நினைச்சிட்டோம், தப்பான்னு நினைக்க கூடாது. அவர் படிச்ச ஒரே புத்தகத்தின் பேர் இருபத்தி ரெண்டாயிரம். அதான் இருபத்தி ரெண்டாயிரம் புத்தகத்தை படிச்சுன்னார். அவர் பெரிய புரட்சியாளர் போல நம்பிக்கிட்டு ஆளுநருக்கும் சபாநாயகருக்கும் வித்தியாசம் தெரியல. ஒரு பேட்டியில திரும்ப திரும்ப சொல்றாரு. தமிழ்நாட்டு ஊடகங்கள் அவரையும் ஊதி பெருசாக்கி annamalai எப்படி பேசா தெரியுமா? கொடுமை, தமிழ்நாட்டின் சாபக்கேடு. பாஜகங்கிற கட்சியே நீங்க சாதாரண இடப்படக்கூடாது. இனி ஒரு முறை நரேந்திர modi வென்று விட்டால், பாஜக வென்று விட்டால் அதுதான் இந்த நாட்டை கடைசி கூட அமையலாம். அவன் என்ன பண்ணுவான்? நாளைக்கு மாநிலங்களோட அதிகாரத்தை குறைச்சிருவான். மாநிலங்களை எல்லாம் யூனியன் பிரதேசம் போல மாற்றிடுவான். அப்ப மாநில முதலமைச்சரால எது ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற நிலையை உருவாக்கிடுவான். தன்னாட்சி அமைப்பு இருக்கு, தண்ணீர் தன்னாட்சியாக இயங்கக்கூடிய அமைப்பு. மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ, மத்திய வருமான வரித்துறை ஐடி, மத்திய அமலாக்கத்துறை இடி. இந்த தன்னாட்சி அமைப்புகளை பூரா கையகப்படுத்திட்டான். கையகப்படுத்தி என்ன பண்றான்? பக்கா ரவுடித்தனம், கட்ட பஞ்சாயத்து பண்றான். தேர்தல் பத்திரங்கள்னு ஒரு முறைங்க. தேர்தல் பத்திரங்கள்னா நாட்டுடைமையாக்கப்பட்ட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போய் பத்திரம் வாங்கலாம். ஆயிரம் ரூபாய் தொடங்கி ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் பத்திரம் வாங்கலாம். அந்த பத்திரத்தை வாங்கி கட்சிகளுக்கு நன்கொடையாக அளிக்கலாம். தங்கச்சி கூட குறிப்பிட்டு சொன்னாங்க. அந்த தேர்தல் பத்திரங்கள்ல யார் கொடுக்கிறாங்கிற விவரம் பதிவு செய்யப்படாது. அப்படி பாரதிய ஜனதா ஏழாயிரம் கோடியை இந்த தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமா பெற்றிருக்கான். யார் கொடுத்தாங்கிற விவரம் தெரியாது, சொல்லல. இப்ப இந்தியாவோட உச்சநீதிமன்றம் அந்த தேர்தல் பத்திரங்கள் முறை செல்லாத அறிவிச்ச பிறகு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த விவரங்களை வெளியிட முன்வந்த பிறகு தெரியுது, இந்த அமலாக்கத்துறை அந்த வருமான வரித்துறையை அனுப்பி எந்தெந்த பெரிய நிறுவனம் இருக்கோ அந்த நிறுவனத்துக்கெல்லாம் அனுப்பி அங்க போய் ரெய்டை போடுறது. ரெய்டை போட்டோன்னு பயந்துக்கிட்டு அவன் ஒரு தொகையை பாஜகவுக்கு தள்ளி விடுவான். அதோட ரைடு வந்து முடியும். இந்த சிங்கம் படத்துல பிரகாஷ்ராஜ் ஒரு நகைச்சுவை இருக்கும். பிரகாஷ்ராஜ் போவாரு, அங்க வந்து புதுசா ஒருத்தர் வீடு கட்டிட்டு இருப்பாரு. ஐயா யாரும் வந்து ரவுடிசம் பண்ணா சொல்லுங்க. யாருங்க பண்ண போறா? வருவாங்க ஐயா. யாரா வருவா? நான் தாண்டா வருவேன் அப்படிம்பாரு. அந்த மாதிரி இந்த அமலாக்கத்துறை வருமானத்துறையை அனுப்பி கட்ட பஞ்சாயத்து பண்ணி ரவுடிசம் பண்ணி பல்லாயிரம் கோடியை வாங்கியிருக்கான், புடுங்கிருக்கான். இந்த புடுங்கி பாஜக. ஒரு பக்கம் பாஜக, இந்த பக்கம் யோக்கிய சிகாமணி யாரு? திமுக. இந்த தேர்தல் பத்திரங்கள் முறையை ஏற்க முடியாது, இது சட்டப்படி லஞ்சம் வாங்குவது போலாகும், இதை கண்டிக்கிறோம். ஏன் இவ்வளவு கத்துறாருன்னு பார்த்தா, ஐயா ஒரு அறுநூறு கோடி வாங்கியிருக்காரு. அவங்க சக்திக்கு அவங்க ஏழாயிரம் கோடி, இவங்க சக்திக்கு இவங்க ஒரு அறுநூறு கோடி, அறுநூறு கோடி. அதுல லாட்ரி மார்டின்ங்கிற ஒரே ஒரு முதலாளி மட்டும் ஐநூறு கோடியை கொடுத்துருக்காருங்க. ஐநூறு கோடியை இந்தியாவில் பல மாநிலங்களில் லாட்ரி நடத்தி பல ஏழை மக்களின் அறியாமையை வறியமை வறுமையை பயன்படுத்திக்கிட்டு உழைப்பை சுரண்டி சம்பாதித்த பணம். இங்க வந்து ஆன்லைன் ரம்மி இருக்குல்ல, ஆன்லைன் ரம்மி விளையாடுங்க, ஐந்தே நாள்ல பணக்காரர் ஆயிடலாம். அது எல்லாம் அவர் நடத்துறது தான். அவர்கிட்ட ஐநூறு கோடி வாங்கியிருக்கு திமுக. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூனியர் விகடன்ல ஒரு கட்டுரை, இந்த மார்டின் திமுக ஐநூறு கோடியை பெற்றிருக்கு அப்படின்னு. உடனடியாக ஐயா ஸ்டாலினுக்கு கோபம் வந்துருச்சு. பெரிய மானசம் இல்ல, கோபம் வந்தவொடனே ஜூனியர் விகடன் மீது மான நஷ்ட வழக்கு. நான் மானம் கொண்டவன், என்னை எப்படி சொல்லலாம், நான் எப்படி ஐநூறு கோடி வாங்குவேன் அப்படின்னு. இன்னைக்கு கிழிக்கிறாங்க ஜூனியர் விகடன். ஏன்டா உனக்கு அறிவு இல்லை? அன்னைக்கு ரொம்ப யோசிச்ச மாதிரி பேசுனீங்க. என்ன என்ன பதில் சொல்ல போகுது? பாஜக கொடுமையானது, ஆனால் பாஜகவை சொல்லி திமுக தன் தரப்பை நியாயப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அவன் கொள்ளக்காரன், இவன் திருட்டு பையன். அவன் வந்து வீடு புகுந்து சங்கிலி இருப்பான், இவன் அளவுக்கு இவன் பிக்கப் பிற்பாக்கி அடிப்பான். அவ்வளவு வித்தியாசம். நமக்கு பாஜக வேண்டாம், திமுக வேண்டாம். நாம இந்த ஆட்சிகளை இந்த கட்சிகளை புறந்தள்ளணும். இல்லைங்க நான் வந்து திமுக போடுவேன், இல்லை அதிமுக போடுவேன். எவ்வளவு நாடகம் பாருங்க. அதிமுக திடீர்னு நாங்கள் பாசிசத்துக்கு எதிராக நிற்கிறோம், பாஜக கொண்டு வரக்கூடிய இந்த சட்டங்களை ஏற்க முடியாது. யாரு? அதிமுக. நாதஸ் திருந்திட்டான். யார் சொன்னா? நாதஸ் சொல்லிட்டான். அந்த மாதிரி அதிமுக திருந்திருச்சு. திருந்தி இன்னைக்கு திடீர்னு புனிதர் வேடம் போட்டு வர்றாங்க. ஏன்னா தேர்தல் வருது.
தேர்தல் வந்தா எத்தனை எத்தனை நாடகங்கள், எத்தனை எத்தனை வேடங்கள். இதே அதிமுக என்னென்ன கொடுமை பண்ணுச்சு. தூத்துக்குடியில மண்ணின் மக்கள் போராடுறான். ஸ்டெர்லைட்னு ஒரு ஆலை இருக்குங்க. அந்த ஆலையால காற்று மாசுபடுது, மண் மாசுபடுது. கர்ப்பிணி பெண்கள் கரு கரு தரிச்சா கூட கரு களைஞ்சு போகுது. அந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூடுங்கன்னு அறவழியில கோரிக்கை வைக்கிறான். அப்படி கோரிக்கை வச்சு அவன் போராடுறான். தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள் போராட்டம், கட்சி கடந்து அரசியல் வேறுபாடுகளை கடந்து எல்லா தரப்பு மக்களும் போராட்டம். அரசு கண்டுகொள்ளல, அதிகாரிகள் போய் பார்க்கல. பிறகு நூறாவது நாள் வருது. நூறாவது நாள் வர்றப்ப நாம ஒரு பேரணி போல செய்யலாம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி ஒரு பேரணி போல போய் உலகத்தின் கவனத்தை ஈர்க்கலாம். அப்படி கவனத்தை ஈர்த்தால் நம் சிக்கலுக்கு தீர்வு கிடைக்கும் என்று இந்த மக்கள் நம்புகிறார்கள். நம்பி அவங்க பேரணி போறாங்க. பேரணி போறப்ப பெண்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகள் இன்னும் எல்லாருமே போறாங்க. கையில எந்த ஆயுதமும் இல்லை, தடியை கொண்டு போகல, ஆயுதத்தை கொண்டு போகல, மூட்டை முடிச்சு சாப்பாட்டு பொட்டலம், படுக்கை, இதை எடுத்துக்கொண்டு போறாங்க. அப்படி மண்ணின் மக்கள் போராட்டம் நடத்திய போது, அறவழி சென்ற போது பதினஞ்சு பேரை துள்ள துடிக்க படுகொலை செஞ்சது எடப்பாடி பழனிசாமி. அதுலயும் ஸ்னோலிங்கிற தங்கச்சி, பதினேழு வயசு தான் தங்கச்சி, பள்ளி படிப்பை முடிச்சுட்டா, கல்லூரி கனவுகளோடு காத்திருக்கா. அவ முனைப்போடு இந்த போராட்ட களத்தை களமிறங்குறா. அவளுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை என்னன்னா, நாம ஒரு பெண் பிள்ளை, பெண் பிள்ளைய ஒன்றும் செய்ய மாட்டாங்க, குறைந்தபட்சமான மாண்பு இருக்கும் அப்படின்னு. ஆனா அந்த தங்கச்சி ஸ்னோலினை குறிவைத்து சுட்டு கொன்னதுல துப்பாக்கி தோட்டா வாய் வழியாக பாய்ந்து மூளை சிறை இறந்து போனான் ஸ்னோலின். அந்த ஸ்னோலின் செஞ்ச பாவம் என்ன? தமிழச்சியாக பிறந்தது தவிர. எவன் ஸ்னோலினை கொன்றானோ, எவன் பதினைந்து வரை துள்ள துடிக்க படுகொலை செஞ்சானோ அவன் தான் வாட்டுக்கு வாக்கட்டு வந்தான். நாம மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி ஓட்ட போட்டோம். கேட்டா சிரிச்ச முகமா இருக்காரு. சிரிச்ச முகமா இருக்காருன்னு ஓட்டு போடணும்னா மதன் பாபுக்கும் குமரிமுத்துக்கும் தான் ஓட்டு போட்டு நம்ம முதலமைச்சராக்கணும். நாம எத்தனை பேர் நினைவுல வச்சிருக்கோம்னு தெரியல. ஒரு ஒளி நாடா வந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு ஒளி நாடா. அந்த ஒளி நாடாவில் அந்த குரல் பதிவுல ஒரு தங்கச்சி கதறா. ஒரு தங்கச்சிய சூழ்ந்து கொண்டு அவளை பாலியல் வன்கொடுமை செய்ய முற்படுறான். உன் ஆடையை கழட்டுங்கிறான், பெல்ட்டை கழட்டி அடிக்கிறான், ஆடையை கழட்டு ஆடையை கழட்டுன்னு. அவ கதறா, அண்ணா அடிக்காதீங்கண்ணா அடிக்காதீங்கண்ணா, ட்ரெஸ்ஸை கழட்டானாங்கிறான். தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ய முற்படுறவனை கூட அண்ணான்னு கூப்பிடுறான்.
அவளை பாலியல் வன்கொடுமை செஞ்சான். அவளை போல நூத்துக்கணக்கான பெண்கள் பொள்ளாச்சியில, கோயம்புத்தூர் பகுதியில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. அப்படி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு மனம் புழுங்கி விரக்தி விட்டு தற்கொலை செய்து கொண்டு செத்து போனதுல பல குடும்பங்கள் நாசமா போச்சு. அதை பத்தி எந்த கவலையும் படாத இந்த ஆட்சியாளர் பெருமக்கள் இவங்களுக்கு தான் ஓட்டு போட போறீங்களா? அதை கேட்ட மாத்திரம் ரத்தம் துடிக்கல, நாடி நரம்பு சூடேறல. இந்த கேடு கட்ட இந்த கயவர்களுக்கு எப்படி ஓட்டு போடுறீங்க? தூத்துக்குடியில பதினஞ்சு பேரை கொன்னது எடப்பாடி பழனிசாமி. கொன்னப்ப ஐயா ஸ்டாலின் என்ன பண்ணாரு? இதை ஏற்க முடியாது, இதை ஒருபோதும் ஏற்க முடியாது, திமுக ஆட்சிக்கு வந்தால் குற்றவாளிகளை கூண்டிலேத்தும்னாரு. திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளை கடந்து விட்டது. தூத்துக்குடியில எவன் மக்களை கொன்றானோ அவனை யாராவது கைது பண்ணிருக்காங்களா? யாராவது? அப்ப படுகொலை செய்து முடித்தது அதிமுக. அதில் தொடர்புடைய கொலையாளிகளை காப்பாற்றுவது இந்த திமுக. கொரோனா காலத்துல கொரோனா காலத்துல சாத்தான்குளம், தூத்துக்குடி பக்கம் சாத்தான்குளம், அங்க ஜெயராஜ் பெண்ணிக்ஸ்னு அப்பா மகன். அந்த அப்பா மகனை வந்து காவல்துறை அடிச்சு கொன்றது. கொன்ன உடனே திமுக கடுமையா கண்டிக்குது. அதுவும் ஐயா ஸ்டாலின் காவல் நிலையங்கள் சாத்தான்களின் கூடமாக மாறி வருகிறதுங்கிறார். உதயநிதி ஸ்டாலின் கிளம்பி போயிட்டார். கொரோனா காலத்துல அனுமதி இல்லைன்னா கூட நான் ஆறுதல் சொல்ல போறேன்னு கிளம்பி போயிட்டார். அப்ப அன்னைக்கு ஜெயராஜுக்காக பெண்ணிஸ்க்காக பெண்ணிக்ஸ்க்காக துடித்த திமுக இன்னைக்கு திமுகவோட ஆட்சி காலத்துல எத்தனை எத்தனை காவல்துறை மரணங்கள், எத்தனை மரணம், எதுக்காக நீதி கிடைச்சிருக்கா? இதே சேப்பாக்கம் திருவேற்கணியில விக்னேஸ்வர இளைஞனை காவல்துறை அடிச்சே கொல்லுது. அவன் செத்து போயிட்டான். செத்து போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே அவங்க குடும்பம் எந்த பின்புலம் இல்லாத ஏழை குடும்பம்னு காவல்துறையே போய் முன்னின்று உடலை எரிக்குது. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! அதுவும் சென்னையில் என்ன தெரியுமில்ல, பாத்ரூமில் வழுக்கி விழுந்தார். பாத்ரூமில் வழுக்கி விழுந்தார். யார் வழுக்கி விழுறா? காவல்துறை கையை முடிக்குது, காலை முறிக்குது. நீ கையை முறிச்சிட்டு காலை முறிச்சிட்டு பாத்ரூம் வழுக்கி விழுந்தாங்கிற, எந்த பணக்காரனாவது அந்த பாத்ரூம்ல வழுக்கி விழுந்திருக்கானா? அது என்னடா பாத்ரூம் பணக்காரனுக்கு வழுக்க மாட்டேங்குது, ஏழைக்கு வழுக்குது. இங்க இங்க விருகம்பாக்கத்துல திமுகவை சேர்ந்த ரெண்டு காளி பையன் காவலர் மீது, பெண் காவலர் மீது கை வச்சான். அந்த பெண் காவலர் மீது கை வச்சவனை கைது செய்ய துப்பு இருந்துச்சான்? அவன் கையை முடிக்க வேண்டியதானே, அவன் காலை முறிக்க வேண்டியதானே? ஏன் கையை முடிக்கல, காலை முடிக்கல? அவன் ஏன் பாத்ரூம் அடிச்சு விடல? அப்ப கேட்க நாதி இல்லாத ஏழை என்றால் நீ கையை முறிப்ப, காலை உடைப்ப, என்ன நியாயம் இது? இதுல ஐயா ஸ்டாலின், நான் மிசா காலத்துல, இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல காவல்துறையால துன்படுத்தப்பட்டேன். ஐயா மிசா காலத்துக்கு பிறகு யாருமே காவல்துறையால துன்படுத்தப்படலையா?
இந்திரா காந்தி ஆட்சி காலத்தை அடிச்சதை பேசுறாருங்க இன்னைக்கு வரைக்கும். ஆனா இவங்க ஆட்சி காலத்துல காவல்துறை என்ன படாத பாடுபடுத்துது? யாராவது பேசுறாங்களா? அம்பா சமுத்திரத்துல ஒருத்தன், அம்பா சமுத்திரத்துல பல்வீர் சிங்னு ஒரு பரதேசி, எங்க அண்ணன் போல பல் டாக்டர் ஆக வேண்டியவன், தப்பி ஐபிஎஸ் படிச்சுட்டான். ஐபிஎஸ் படிச்சுட்டு கைது பண்ணக்கூடிய சிறைவாசிகளோட பல்ல பூரா குரடை வச்சு புடுங்குறான். ஒரு பெண்ணுக்கு உச்சபட்ச வலி பிரசவ வலி, ஒரு ஆணுக்கு உச்சபட்ச வலி பல்வலி. மண்டை கூட்டுக்குள்ள இருக்கு, பல்ல புடுங்கினா தாங்க முடியாது. ஆனா எந்த மரப்பூசி எதுவுமே போடாம அப்படியே குரடை வச்சு பல்ல புடுங்குறாங்க. எல்லாரையும் அடிச்சு துன்புறுத்துறான். அடிச்சு துன்புறுத்துறப்ப ஒருத்தர் சொல்றாரு, அந்த பையனை அடிக்காதீங்க, படாத இடத்துல பற்ற போது இப்பதான் திருமணம் ஆயிருக்கு சின்ன பையன் அப்படின்னு. அப்படியான்னு அந்த பையனோட பிறப்புறுப்பை வச்சு நசுக்கிறாங்க கையை வச்சு. எவ்வளவு பெரிய சைக்கோவா இருப்பான். இந்த புடுங்கிய இந்த புடுங்கிகளால கைது பண்ண முடியல. ஏன் கைது பண்ண முடியல? காவல்துறை எதிர்த்து பேசிட்டான் என்ன பண்ற? அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தார். அப்புறம் அரசு ஊழியரை தொந்தரவு செய்தார். ஒரே சம்பவம் தானே, ஏன் பிரிக்கிறீங்க? அப்படித்தான் பிரிப்பேன். பிரிச்சு ரெண்டு கேஸா போடுவேன். காவல்துறையை வந்து எதிர்த்து பேசக்கூடாது, காவல்துறை உரிமையில பேசக்கூடாது. ஆனா காவல்துறை யாரை வேணாலும் உரிமையில பேசலாம், ஏக வசனத்துல பேசலாம், கை ஓங்கலாம். இது என்ன இது? என்ன இது? இதுதான் மனித உரிமை பேணுற லட்சணமா? இதுதான் ஆட்சி நிர்வாகமா? இன்னும் சொல்ல போனா காவல்துறையில இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நாங்க தான் பேச வேண்டியிருக்கு. காவல்துறையில பயங்கர மன அழுத்தம், அந்த துறையில பயங்கர மன அழுத்தம், பயங்கர கஷ்டம், தற்கொலை பண்ணி சாகுறாங்க. விஷ்ணு பிரியாங்கிற ஒரு டிஎஸ்பி தற்கொலை பண்ணி செத்தாங்க. அங்க மதுரை பக்கம் ஒரு காவல்துறை அதிகாரி செத்து போறாரு. நாங்க போராடுறப்ப காவல்துறை வந்து ஒடுக்குது, மிரட்டுது, அச்சுறுத்துது. ஆனா கேரளா போல காவல்துறைக்கு சங்கம் வைக்கிற உரிமை கொடுத்தால் நாளைக்கு காவல்துறை வீதி இறங்கி போராடும், நடக்கும். அதனாலதான் காவல்துறைக்கு சங்கம் வச்சு அமைச்சிருக்கேன். ஆனா அந்த துறைக்குள்ள ஆயிரம் சிக்கல், ஆயிரம் பிரச்சனை. அந்த காவல்துறையிற கட்டமைப்பே பிழையானதாக மாறி போனது. பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன், இந்த பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக ஒருத்தர் வீட்டுக்கு வர்றாருன்னா ஒரு காவல்துறை அதிகாரி, அப்பா அம்மா பதறாங்க, என்ன போலீஸ் வந்திருக்கு, என்ன என்ன அப்படின்னு. காவல்துறை காவல்துறை மக்களை காக்கக்கூடிய துறை, மக்களின் நண்பன். ஆனா மக்களை விட அந்நியப்பட்டு நிற்குது. காரணம், ஒட்டுமொத்த அமைப்பு முறை, கட்டமைப்பு முறையே பாழ்பட்டுருச்சு. லஞ்சம் ஊழல் எல்லா இடத்துலையும் இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு. நபிகள் சொல்றாங்க, லஞ்சம் கொடுப்பவர் மீதும் வாங்குவோர் மீதும் இறைவனின் சாபம் உண்டாகட்டும். அவரே சொல்றாரு, ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே நேர்மையோடு வாழ்வது என்பது நெருப்பு துண்டுகளை கையில் வைத்திருப்பது ஒப்பாங்கிறார். உன்னால நேர்மையா வாழ முடியாதா, நேர்மையா வாழ்வது சிரமங்கிறார். அந்த காலம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தற்காலம் தான், இந்த காலம் தான்.
நாம நேர்மையா இருக்கோமா? உண்மையா உழைக்கிறோமா? மக்கள் என்ன சொல்லுவான்? பொழைக்க தெரியாத பையன், தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டேன். ஒருத்தன் ஊரடிச்சு உடையில போடுவான், மகராச என்னமா வாழ்றான்டா, வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும்பா. அப்ப என்ன, லஞ்சத்தை ஊழலை மக்கள் ஆதரிக்கிறார்கள், அங்கீகரிக்கிறார்கள்.